அன்பிற்குரிய நண்பர்களே, ஸ்டாலின் தலை தப்புமா என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். அது என்ன தலை தப்புமா என்கிற வினா எழுவது இயற்கைதான். அதுவும் அவர் பாராளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி கிடைக்கும் என்று பெரும்பாலானோர் கணிக்கப்பட்டு அந்த கணிப்பின் தகதகைக்கிற வெயிலிலிருந்து தன்னை காற்றிக்கொள்ள கொடைக்கானல் தனியார் விடுதிக்கு ஓய்வெடுக்கப் போயிருக்கிற இந்த நேரத்தில் ஸ்டாலின் தலை தப்புமா என்று கேட்டால் அது கேலியாக தோன்றக்கூடும். ஆனால் இது கிஞ்சித்தும் கேலியல்ல. நானும் ஏனையோரைப் போல் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி பெரிய வெற்றியை அடையும். பாராளுமன்ற தேர்தலில் 39இல் மிக பெரும்பான்மை திமுக கூட்டணி வெல்லும். வேறு மொழியில் சொன்னால் திரு ஸ்டாலின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி வெற்றி வாகை சூடும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் தலைமேல் கத்தி தொங்குவதாக நான் உணர்கிறேன். ஒரு பிரதம அமைச்சருக்குரிய மரியாதையை, பந்தாவை எல்லாம் தமிழக காவல்துறை அவருக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஒரு இரண்டு இடங்களில் முன்பே பார்த்தேன். இவர் இருக்கிற கலந்து கொள்கிற கூட்டங்களிலே, தங்குகிற இடங்களிலே ட்ரோன் பறக்கக்கூடாது என்று அது பிரதம அமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இவருக்கு எடுக்கிறார்கள். நான் அவர்களை பார்க்கிற போது சற்று பாவமாக உணர்கிறேனே தவிர காவல்துறையை அது தேவையா என்றால் இல்லை. ஆனால் நீங்களும் பிரதம அமைச்சரை போன்றவர்தான் எங்களுக்கென்று தங்கள் விசுவாசத்தை காவல்துறை காட்டிக்கொள்ள இதெல்லாம் செய்கிறது என்று மட்டுமே நான் பணிவாக கருதுகிறேன். போகட்டும், அவர் தலைமேல் தொங்குகிற கத்தி என்ன? என்ன நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அல்லது அவர் கட்சிக்கு, அவர் தலைமைக்கு, அவர் ஆட்சிக்கு? இதை சற்று விரிவாக பார்ப்பதுதான் என்னுடைய எண்ண ஓட்டங்களை பதிவு செய்வதுதான் இந்த வீடியோ.
இன்றைய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை கலைப்பதென்பது அநேகமாக இருக்காது. திரு மோடி அவர்கள் அப்படி கலைத்து அதனால் வரக்கூடிய அவப்பெயரை தான் அடைய வேண்டும் என்று எண்ண மாட்டார். ஆனால் தனக்கு பிடிக்காதவர்களை எந்த எல்லைக்கு போயும் கருவறுப்பதென்பது திரு மோடி அவர்களுடைய தொடர்ந்த நடவடிக்கைகளிலிருந்து அவருடைய குணமாக நான் பார்க்கிறேன். பெருந்தன்மை ஒருவேளை அவருக்கு எங்கோ ஒரு ஓரத்தில் இருக்கலாம். ஆனால் அவர் அரசியல் செய்கிற போது கொஞ்சம் கூட அவருக்கு பெருந்தன்மை இல்லை என்பதையும், அவர் ஒருவரை பழிவாங்குவது என்று தீர்மானித்துவிட்டால் எந்த எல்லைக்கும் போகிறார் என்பதுதான் நான் அவரை பற்றி தெரிந்து வைத்திருக்கிற ஒரு பணிவான கருத்து. சரி, என்னதான் உண்மையிலேயே ஆபத்து? நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்களாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப தொலைக்காட்சிகளிலும் ஒன்றிரண்டு என்னுடைய வீடியோ பதிவுகளிலும் தொடர்ந்து குறிப்பிட்டு வருகிறேன். இனி இந்தியாவில் அநேகமாக அரசியலமைப்பு சட்டம் 356 பயன்படுத்தி ஆட்சியை கலைப்பதென்பது எப்போ எங்கோ நடக்கிற ஒன்றாகத்தான் இருக்கும். அதற்கு முழு முதல் காரணம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நீதிபதி திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்கள். அவர்தான் நீங்கள் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது என்று ஆட்சியை கலைத்தாலும் அது பாராளுமன்றம் பெரும்பான்மையாக வாக்களித்து ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் பாராளுமன்ற மேலவையும் சேர்த்து அது முழுமை பெறும். இல்லாவிட்டால் கலைப்பு பயன்பாட்டுக்கு செயல்பாட்டுக்கு வராது. இந்த பின்னணியிலே தான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன், திரு ஸ்டாலின் அவர்கள் வகை தொகை இல்லாமல் மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஒரு சமஸ்கிருத சொல் தொடர் எனக்கு நினைவில் இருக்கிறது. அது மனுவில் இருக்கிறதா, மனு சொன்னதா, இல்லது வேறு யாராவது சொன்னார்களா என்று தெரியவில்லை. ஆனால் அதனுடைய தமிழ் அர்த்தம் எனக்கு நன்றாக பொருள், தமிழ் பொருள், அது என்ன சொல்லுகிறார்கள் என்கிறது நினைவிருக்கிறது தெளிவாக. எது கலிகாலம் என்று சமஸ்கிருதத்தில் கேட்கப்பட்டு அதற்கு சொல்லப்பட்ட பதில், ஐம்பூதங்களை வைத்து எப்போது திருட ஆரம்பிக்கிறார்களோ அப்போதுதான் கலிகாலம், அப்போதுதான் உலகம் அழிந்துவிடும். மனித இனம், பூமி எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அழிந்து போகும். பஞ்சபூதங்கள் என்ன என்று உங்களுக்கு தெரியும். குறைந்தபட்சம் இரண்டு நமக்கு தெரிந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று 2G, ஒரு பஞ்சபூதம். வழக்கு இன்னும் உயிரோடு இருக்கிறது. ராஜாவும் ராணியும் தண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக தெரிகிறது. இன்னொன்று இப்போது மணல், அதுவும் பஞ்சபூதம்தான். பஞ்சபூதத்தை வைத்து ஏமாற்றுகளேயானால், தவறு நடக்குமேயானால் அது கலிகாலம், உலகம் அழிந்துவிடும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரியாதானால் இந்த இரண்டு பஞ்சபூதங்களை வைத்துத்தான், குறைந்தபட்சம் மணல் என்கிற மாபெரும் பஞ்சபூதத்தை வைத்துத்தான் ஸ்டாலின் ஆட்சி கவிழப்போகிறது. இரண்டு அமைச்சர்கள், அது தங்கபாண்டியராக இருந்தாலும் சரி, தமிழச்சியுடைய சகோதரர், அல்லது KKSSR ராமச்சந்திரனாக இருந்தாலும் சரி, பொன்முடியாக இருந்தாலும் சரி, பொன்முடியும் அவருடைய மனைவியையும் உட்படுத்தி உட்சேர அவர்கள் தண்டிக்கப்பட போவது திரு பொன்முடிக்கும் மணல் பொருந்தும். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதைவிட பெரிய மணல் இடி என்பது அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் திரு துரைமுருகனுக்கு பொருந்தும். அவர் ஆடாத ஆட்டமில்லை, அடிக்காத கொள்ளையும் இல்லை. மணலை வைத்து மிக விரைவில் மாட்டிக்கொள்ளுவார். கிட்டத்தட்ட சம்பந்தப்பட்ட மத்திய அரசுடைய துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அல்லது அமலாக்கத்துறை எந்த ட்ரோன்கள் ஸ்டாலின் தலைக்கு மேல் பறக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்களோ அந்த ட்ரோன்களை வைத்து ஒவ்வொரு மணல்காரி குவாரிக்குள்ளும் எத்தனை லாரிகள் உள்ளே போன, அதன் நம்பர்கள் என்ன, அவை போன நேரம் என்ன, உள்ளே எவ்வளவு நேரம் உள்ளே இருந்து மணல் ஏற்றிக்கொண்டு எத்தனை மணி நேரம் கழித்து திரும்ப வெளியே வந்தது, அது ஏற்றி கொண்டு வெளியே கொண்டு வந்த மணலின் அளவு என்ன, அந்த அளவு அங்கே இருக்கிற குறிப்பேட்டில் குறிக்கப்பட்டிருக்க வேண்டும், அதிகாரி கையொப்பமிட வேண்டும். அதை பற்றி தவறு நடந்துவிட்டது. பல ஆயிரம் கோடி ரூபாய் திமுக சர்க்கார் பல்வேறு அதிகாரிகள் உதவியோடு திரு துரைமுருகன் உட்பட கொள்ளையடித்து விட்டார்கள். அவர்கள் வைத்திருக்கிற குறிப்பேடு தவறாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு ஆவணத்தை சட்டப்படியாக பராமரிக்க வேண்டிய அரசு ஆவணத்தை அவர்கள் வேண்டுமென்றே பொய்யாக தயாரிக்கிறார்கள். அதை ஒரு ஃபேப்ரிகேஷன் ஆஃப் ரெக்கார்டு, பொய் தகவலை வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் திரு முத்தையா என்கிற ஒரு முதன்மை தலைமை பொறியாளர் எல்லாவற்றையும் வெளியே சொல்லிவிட்டார். அவர் இன்னமும் சொன்னார், தமிழ்நாடு அரசினுடைய முதன்மை செயலாளராக இருக்கிற இந்த துறையின் செயலாளர் IAS officer என்னை அழைத்து, நீ போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காதே, எங்காவது ஓடி ஒழிந்து கொள், உன்னுடைய செல்போனை தூக்கி எறிந்து விடு, உடைத்து எறிந்து விடு, நீ கொடுத்தால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று என்னை சொன்னார். இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்கிறது, நான் போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து விட்டேன். நண்பர்களே, இது நடந்தே 4 மாதம் ஆகிவிட்டது. இதை அவர் எல்லா தொலைக்காட்சியிலும் சொல்லியிருக்கிறார். ஞாபக மறதி இருக்கிற ஒரு 10% பேரை நாம் ஒன்று அல்லது 90% பேரை நாம் அவர்களுக்காக அனுதாபப்படுவதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. என்ன சொன்னார்? இந்த துறையினுடைய மூத்த IAS அதிகாரி செயலாளராக இருக்கிறவர் என்னை அழைத்து, ஓடி ஒளிந்து கொள், செல்போனை உடைத்துவிடு, போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்காதே, நீயும் மாட்டிக்கொள்வாய், அரசாங்கமும் மாட்டிக்கொள்ளும் என்று அந்த அதிகாரியின் பெயரை சொல்லி முத்தையா டிவிக்கு பேட்டி கொடுத்தார். அவர் அந்த அறிவுரையை மீறி செக்ரட்டரியினுடைய அட்வைஸை ஏற்றுக்கொள்ளாமல் ஊழல் நடந்திருக்கிறது என்று புட்டு புட்டு விழாவாரியாக எல்லா தகவல்களையும் கொடுத்து விட்டார். அது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை கைக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகிவிட்டன. ஒரே ஒரு கேள்வி, மனசாட்சி உள்ள அல்லது குறைந்தபட்சம் ஒரு காமன் சென்ஸ் இருக்கிற தமிழ்நாட்டு குடிமகனை நான் கேட்க விரும்புகிறேன். இப்படி ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிற முதன்மை தலைமை பொறியாளர் ஒரு பொய்யாக தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுத்திருந்தால் அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டாமா? கொஞ்சமாவது இந்த ஆட்சிக்கு சூடு சுரணை இரண்டில் ஒன்று இருந்தாலும் இப்படி ஒரு முதன்மை தலைமை பொறியாளர் ஒருவேளை அவர் கொடுத்த பேட்டி தவறு, ஓடி ஒளிந்து கொள் என்று என்னை செயலாளர் சொன்னார், அறிவுரை சொன்னார், என்னுடைய மொபைலை உடைத்து தூக்கி எறிய சொன்னார், தூர எறிந்துவிடச் சொன்னார். இதெல்லாம் பொய்யாக இருக்குமானால் அவரை அந்த பதவியில் வைத்திருக்கலாமா? இந்நேரம் சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டாமா? பொய்யாக இருக்குமானால்? நண்பர்களே, மிகுந்த பணிவோடு சொல்லுகிறேன், அது இதுவரை அவர் மீது தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே அவர் சொன்ன கருத்துக்கள் உண்மைதான் என்பதை தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நிரூபித்து விட்டது என்றே நான் கருதுகிறேன். இதை மறுக்கக்கூடிய யாரும் எனக்கு தெரிந்து வாய் திறந்து பேசக்கூடிய நிலையில் இல்லை. பிறகு தமிழ்நாடு அரசு செய்த மிக முட்டாள்தனமான காரியம் கலெக்டர்களை வைத்து ரிட்டு போடச் சொன்னது. தமிழ்நாடு அரசு முட்டாள்களால் நடத்தப்படுகிறது என்பதற்கு இரண்டாவது உதாரணம். முதலில் செந்தில் பாலாஜி வழக்கில் கைது செய்தது தவறு என்று ஒரு நீதிபதி அம்மணி ஆமாம் ஆமாம் தவறு என்று சொல்ல உச்சநீதிமன்றத்தில் அடி வாங்கினார்கள். நான் அப்போதும் சொன்னேன், இந்த அம்மணி தவறு, அம்மையார் தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ அல்லது வேறு வகையிலோ இந்த தவறை செய்துவிட்டார் என்று நான் சொன்னதுதான் நடந்தது உச்சநீதிமன்றத்தில். இன்று வரை செந்தில் பாலாஜி சிறை கைதியாகத்தான் இருக்கிறார். அமைச்சராக வைத்திருந்தார்கள், அவருக்கும் அலுத்து போய்விட்டது. அதை போன்ற தீர்ப்புத்தான் இந்த மாவட்ட கலெக்டர் போட்ட வழக்கிலும் 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு, கொடுத்த ஸ்டே. பாவம், அவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள் நீதிபதிகள். திரு ஸ்டாலினுக்கும் சரியான சட்ட அறிவுரை வழங்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அந்த வழக்கை போட்டிருக்க கூடாது. அன்றைக்கு இரவு நான் சன் டிவியில் சொன்னேன், இதைவிட முட்டாள்தனம் கிடையாது. இந்த ரெண்டு நீதிபதிகள் தவறு செய்து விட்டார்கள். தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ ஏதோ ஒரு காரணத்திற்காக இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் சட்ட ரீதியாக. கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. எப்படி ஒரு முதலமைச்சருக்கு இப்படி, ஒன்று அவர் சரியாக சட்டம் தெரிந்தவர்களை அணுகுவதில்லை, அல்லது சரியாக சட்டம் தெரிந்தவர்கள் சொல்லுகிற வழிமுறைகளை இவரோ முதலமைச்சரோ அருகில் இருக்கிற தொண்டரடி பொறியாளர்களோ ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அவர்களுக்கு அவர்கள் பெற்றுக்கொள்ளுகிற அல்லது நடவடிக்கை எடுக்கிற ஏற்றுக்கொள்ளுகிற சட்ட அறிவுரை என்பது அவர்களை சுடுகாட்டில் கொண்டு போய் நிறுத்துகிறது. இதை நான் இந்த இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்த இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்த இரவு சொன்னேன், சுப்ரீம் கோர்ட்டில் சன் நியூஸ் டிவியில் அடிபட்டு போகும். அந்த டிவிக்கு கூட என் மீது பெரும் வருத்தம். அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. இல்லாவிட்டால் நானும் முட்டாள் என்று என்னை காட்டி கொடுத்ததாக அமைந்துவிடும். இன்றைக்கு அது ஆகிவிட்டது. கலெக்டர்கள் உச்சநீதிமன்றத்தால் பார்த்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் அதிகாரிகள் என்று சொன்னார்கள். நண்பர்களே, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய ஒரு அடிப்படையை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ மிகுந்த செல்வாக்கு மிக்கவர்களாக அவர்கள் பவர் சென்டராக சக்தி பீடமாக விளங்கலாம். ஆனால் சட்டம் ஒரு ரூபாய் செக் அவர்கள் கையெழுத்து போட முதலமைச்சர் மந்திரியையோ அமைச்சரையோ முதலமைச்சரையோ அனுமதிக்கவில்லை. அதிகாரிக்குத்தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சக்தி. அந்த அனுமதி காரணம் அவர்கள்தான் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்பதனால். பாவம் அந்த பெண் கலெக்டர்களெல்லாம் கடந்த வாரம் தலைகுனிந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு வந்தார்கள். அவர்களுக்காக நான் வருத்தப்பட்டேன். அவர்களுக்கு அநேகமாக காலனா கூட லாபம் கிடைக்கவில்லை.
அமைச்சர் பெருமக்களுக்கு, எம்எல்ஏக்கு, எம்பிக்கு இவர்களுக்கு உதவுவதற்காக அவர்கள் இந்த தவறை செய்தார்கள். ஆனால் நாளையிலிருந்து அவர்கள் மிகப்பெரிய அவமானம் முதலமைச்சர் பதவிக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் பதவிக்கு எந்த அதிகாரியும் முதலமைச்சர் சொல்லுகிற எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஐயா, வாய்மொழி உத்தரவு போடாதீர்கள், எழுத்தில் கொடுங்கள், இதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களை பணித்தால் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்கள், அது சரியென்றால் செய்வோம், இல்லை என்றால் இயலாதென்று அதிலேயே குறிப்பெழுதி தீர்ப்பளிப்பிடுவோம். இதைவிட ஒரு முதலமைச்சருக்கு அவமானம் இருக்கவே முடியாது. ஒரு RDO கூட இனிமேல் முதலமைச்சரை, ஐயா நீங்கள் சொல்வதை செய்தால் உங்களால் என்னை காப்பாற்ற முடியாது, உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் பதில் சொல்லியாக வேண்டும், ஒரு அதிகாரி கேள்வி கேட்கிற அதிகாரிக்கு முன்னால் கைகட்டி நிற்க வேண்டும், நாளை நாங்கள் சிறைக்கு அனுப்பப்பட்டால் எங்கள் குடும்பம் நடுத்தருவில் பிச்சை எடுக்கும், நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, சம்பளத்துக்கு வேலை செய்ய வந்தவர்கள், எங்களை மனசாட்சியோடு எங்கள் பணியை செய்ய அனுமதியுங்கள், நீங்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட மாட்டோம், காண்பிக்கிற இடத்திலெல்லாம் கையெழுத்து போட மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சற்று பணிவாக சொல்வார்கள். இதைவிட அவமானம் அவர் பதவிக்கு, முதலமைச்சருடைய பதவிக்கு இருக்க முடியாது. இந்த நிலை உருவாகிவிட்டது. இது திரு ஸ்டாலின் வரவழைத்து கொண்டது. அவர் ஆட்சியை கலைக்க வேண்டிய, கவிழ்க்க வேண்டிய அவசியமில்லை. நான் சொல்லுகிற இந்த 3-4 அமைச்சர்கள் துரைமுருகனையும் சேர்த்து கைது செய்து உள்ளே வைத்துவிட்டால் ஆட்சி தானாக கவிழ்ந்துவிடும். அது ஒரு 3 மாதம் ஆகலாம். வேறேதாவது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இதை பிறிதொரு இன்னொரு பதிவில் விளக்குகிறேன். நன்றி.